Friends, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடையில் ஆடி தள்ளுபடி கலெக்ஷன்லாம் நிறைய sarees போட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி சில்க் சாஃப்ட் சில்க் கொடுத்துருக்காங்க. போச்சம்பள்ளிலே காட்டன் கொடுத்துருக்காங்க. போச்சம்பள்ளி காட்டன் வந்து பார்த்திங்கன்னா எழுநூறுவாய்க்கு மேலே கலெக்ஷன் நிறைய நிறையா இருந்தது. இந்த செக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போச்சம்பள்ளி சில்க் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த லைன் டிசைன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த காட்டன் சேரீ வந்து போச்சம்பள்ளி காட்டன் சில்க்கு. பார்டர் வந்து ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது. ப்ளவுஸ் இதில் ரன்னிங்லேயே வந்துடும். இந்த சில்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா போச்சம்பள்ளியிலே சாஃப்ட் சில்க் கொடுத்துருக்காங்க. இல்லை லைட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் டிசைன் வந்திருக்கு. மெரூன் கலரில் ஜரி பார்டர் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த சாஃப்ட் சில்க் சேரீயோட ரேட்டு.
ஆயிரத்தி இரநூறு.
இந்த க்ரீன் கலர் சேரீயோட ரேட்டு எழுநூறு. எழுநூறுவா ரேட்னா உங்களுக்கு இதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். எழுபது ரூபா கம்மியாகும். அறநூறுவாய்க்குள்ள நீங்கள் சில்க் சேரீ எந்த சேரீ எடுத்தாலும் உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். அறநூறுவாய்க்கு மேலேன்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க.
இருக்கிறதுல சாஃப்ட் சில்கா?
இந்த லைட் பிங்க் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாஃப்ட் சில்க் சேரீ. இதே க்ரீன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த சேரீக்கு தான் முந்தி டிசைன் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
சும்மா அதை பாட்டாது. ப்ளவுஸ் இப்படி வருமா? ப்ளவுஸ் ப்ளவுஸ் காமிச்சிருங்க.
ஆமா சித்தி, அதாவது இங்க பாருங்க, இதுல ஓகே சொல்லியிருக்கா. ஆனா இதை நான் அனுப்பையில நோ சொல்லியிருக்கா. எதுக்கு நோ சொன்னான்னு தெரியலையே. நான் இப்ப இதை அனுப்பியிருக்கேன், இதை அனுப்பியிருக்கேன் நான்.
இந்த க்ரீன் கலர் சாரியோட ரேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
கால் பண்ணிட்டீங்களா?
லைட் க்ரீனில் டார்க் க்ரீனில் முந்தி டிசைனும் ப்ளவுஸும் வந்திருக்கு.
ஏன் நீங்க ஏன் மியூட்
இதுதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ஏன் மியூட் போட்டு
க்ரீன் கலர்லேயே பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி சாஃப்ட் சில்கில் ரெண்டு மூணு க்ரீன் கலந்து கொடுத்துருந்தாங்க. லைட் க்ரீனில் கொடுத்துருக்காங்க, லைட்டு லீவ் க்ரீனில் கொடுத்துருக்காங்க,
ம் கால் பண்ணவா? இது வந்து அவளுக்கு இந்த இது மாதிரி தெரியுது. நல்லா சொல்லுங்க, வெந்தய மஞ்சள்னு சொல்லுங்க. போகுதா?
பாண்டி பைக்கில்
ஹலோ வைஷு, லதி பேசுறேன்டா.
போட்டிங்
ஆ நல்லா இருக்கேடா. நீ நல்லா இருக்கியா?
உங்களோட தான்
ஆ ஓகேடா ஓகேடா. ஆ எப்போ நான் உனக்கு இந்த ஒன்று சாண்டல்ல பர்பிள் கலர் பார்டர் வச்சு ஒன்று சாஃப்ட் சில்க்குடா.
சாரி பிளைனு முந்தி வந்து
ராமர் க்ரீன்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் போச்சம்பள்ளி சேரீ ரேட்டு அறுநூற்றி அறுபத்தஞ்சு.
அறநூற்றி சாரி பிளைனாக வரும்.
அது அம்மா எடுத்துக்கிறவான்னு கேட்குறாங்க.
முந்தி மட்டும் முந்தி மட்டும் போச்சம்பள்ளி.
உனக்கு வேணுமா இல்லை அம்மா எடுத்துக்கிறவான்னு கேட்குறாங்க.
இது என்ன ரேட்டு?
அறநூற்றி அறுபத்தி அஞ்சு.
ஆ சரி, ஓகேடா ஓகேடா.
ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது.
ஆ சரி ஓகேடா. அடுத்து நாங்கள் பார்த்துட்டு கூட நான் உனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன்டா.
இந்த லைட் ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா போச்சம்பள்ளியே உங்களுக்கு காட்டன் கொடுத்துருக்காங்க. எழுநூறுவா இந்த சேரீ ரேட்டு. இந்த போச்சம்பள்ளி காட்டன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சேரீயுமே ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைனில் வரும். அந்த சேரீ எல்லாமே ஆயிரத்தி இரநூறுவா. சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு பிளைன் கலரில் வந்து அங்கங்கே லைன் டிசைன் மட்டும் போச்சம்பள்ளி டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இந்த க்ரீன் கலர் சேலை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இது ஒரு ரேட் எல்லாமே எழுநூறுவா.
லைன் வேணாம்ல வேறு அந்த கோடில் கலர் வேணும். கோடில் கலர் வேணும்.
இந்த கலர் தான் வேற மாடல் அந்த
இந்த சேரீக்கு இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்திருக்கு. இதில் பாடி ஃபுல்லாக எப்படி வரும்?
இதுதான் கோடு,
இந்த கோடு மட்டும் தான் வருமா?
கோடு தான்
நார்மல் வாஷே பண்ணிக்கலாமா?
நார்மல் வாஷ்
பண்ணிக்கலாமா? முந்தி ப்ளவுஸ்
பட்டு பாவாடை எடுத்துட்டு நான் உனக்கு
ஆ
ப்ளவுஸ்.
ப்ளவுஸ் சரி.
இரநூத்தி நாற்பது.
இந்த சேரீ நல்ல ஒரு கிரே கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீயோட ரேட்டு ஆயிரத்தி இரநூறு. இப்போ பார்க்குற சேரீ இந்த காட்டன் சேரீ எல்லாமே எழுநூறுரூவா தான் கொடுத்துருக்காங்க. கலர் நிறைய இருக்குது. இந்த மெரூன் எல்லாமே எழுநூறுரூவா தான். லைட் சாண்டல் கலர் இந்த போச்சம்பள்ளி காட்டன் சேரீ கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே எழுநூறுவா ரேட்டு தான் இருக்குது.
இங்கதானக்கா.
இந்த போச்சம்பள்ளி காட்டன் நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து இந்த சேரீயோட பாட்டம் ஃபுல்லாக இந்த லைன் டிசைன் வருதுல இதான் வரும்.